அண்ணே அண்ணே, நீங்கள் குஜராத்தை தோக்கடிச்ச மாதிரி எங்களை தோக்கடிச்சிடாதீங்கண்ணே. எங்களோட பொழப்பு சிரிப்பாக சிரிச்சு போயிடும். ஏன்னா 17 வருஷம் கப்படிக்காம இப்போ தானே கப்பு கிட்ட கொஞ்சம் நெருங்கிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பாட்டுக்கு எங்களோட ஆசையில மண்ணள்ளி போட்டுறாதீங்கண்ணே. இப்படி தாங்க RCB Lucknow கிட்ட கெஞ்சுற நிலமை வந்திருக்கு. இன்னைக்கு ஆர்சிபிக்கும் லக்னோக்கும் நடக்கிற மேட்ச்சு ஆர்சிபிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேட்சுங்க. ஏன்னா இந்த மேட்சை வின் பண்ணாதான் ஆர்சிபினால ஃபஸ்ட்டு ரெண்டு இடத்த தக்க வைக்க முடியும். இந்த மேட்ச்சில் RCB தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் மும்பை கூட எலிமினேட்டர் மேட்ச்சில் தாங்க வந்து விளையாடணும். அதனால் RCB fans என்ன நினச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, எப்படியாவது RCB நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து லக்னோவை வீழ்த்தி ஃபஸ்ட்டு ரெண்டு இடத்த தக்க வச்சே ஆகணும் அப்படின்னு இது மாதிரி வந்து RCB fans வேண்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே ஆர்சிபிக்கும் லக்னோக்கும் நடக்க போகிற மேட்ச்சில் லக்னோ கை தாங்க வந்து ஓங்கியிருக்கு. ஏன்னா லக்னோ பிளே ஆஃப் ரேஸை விட்டு வெளியே போனவுடனே என்ன நினச்சாங்களோ ஏது நினச்சாங்களோ தெரியல, வேற லெவல் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா லக்னோவை பொறுத்த வரைக்கும் குஜராத்தையே அசால்ட்டாக வந்து வீழ்த்தினாங்க. அதே மாதிரி RCB வந்து போன எஸ்ஆர்ஹெச் கூட நடந்த மேட்ச்லையும் ஒரு சுமாரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து தோற்று போயிட்டாங்க. இப்போ இன்னைக்கு லக்னோ விசஸ் RCB மேட்சும் அதே லக்னோ பிச்சில் தான் வந்து நடக்க போகுது. ஆல்ரெடி லக்னோ பிச்சில் RCB செமத்தியா அடி வாங்கினாங்க. அதனால போன மேட்ச்சில் RCB என்ன தப்பு பண்ணாங்களோ அந்த தப்பை வந்து இந்த தடவை பண்ணாமல் இருக்கணுங்க. அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இன்னைக்கு மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இன்னைக்கு மேட்சை RCB வின் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். RCB ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேட்டிங்கில் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அதிரடியாக விளாண்டு எப்படியாவது 200 ரன்னுக்கு மேலே எடுத்தே ஆகணும். அந்த மாதிரி எடுத்தால் மட்டும்தான் அந்த ஸ்கோரை வச்சு டிஃபெண்ட் பண்ண முடியும். ஒருவேளை லக்னோ பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எக்காரணத்து கொண்டும் லக்னோவை 200 ரன்னுக்கு மேலே எடுக்க விடவே கூடாதுங்க. முக்கியமாக RCB என்ன பண்ணும் அப்படின்னா மிச்சல் மார்ஷ், நிக்கோலஸ் பூரான் இவங்கெல்லாம் வந்து அடிக்க விடாமல் இவங்களோட விக்கெட்டை அடுத்தடுத்து வேகமாக எடுத்துக்கிட்டே வந்திருக்கணும். அந்த மாதிரி எடுத்தால் மட்டும்தான் ஆர்சிபினால லக்னோவை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதை விட்டுட்டு எஸ்ஆர்ஹெச் கிட்ட விளாண்ட மாதிரி அவங்கள அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆர்சிபிக்கு ரொம்ப கஷ்டமாக போயிருங்க. குறிப்பாக இந்த மேட்சை RCB வின் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கூட அவங்க ப்ரெஷரை வந்து வெளியே காட்டக்கூடாதுங்க. எப்படியாவது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் தான் இருக்கணுமே தவிர அதை விட்டுட்டு எப்படியாவது ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லி ப்ரெஷராயே இந்த மேட்சை வந்து தோத்துறக்கூடாதுங்க. ஏன்னா இப்போ பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆன 4 டீமுக்கும் அந்த ப்ரெஷர் தான் அவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பாக இருக்குது. இப்போ பிளே ஆஃப் ரேஸை விட்டு வெளியே போனோடனே மற்ற டீம்ஸ் எல்லாருமே இனிமேல் ஜெயிச்சா என்ன தோத்தா என்ன, நாங்கள் எப்படி ஆடுறோன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு மற்ற டீம் எல்லாம் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க. அவங்க ப்ரெஷர் இல்லாதனால வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திடுறாங்க. ஆனால் பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆன டீமு ப்ரெஷரோட விளாண்டு எப்படியாவது ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த தக்க வைக்கணும், ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த தக்க வைக்கணும்னு சொல்லி அந்த ப்ரெஷர்னாலேயே தோற்று போயிடுறாங்க. இதே விஷயத்தை தான் வந்து மும்பை வந்து பண்ணாங்க. நேற்று மும்பை நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த தக்க வச்சிருக்கலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க 4th பிளேஸில் வந்து இருக்காங்க. அதனால் ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எப்படியாவது இந்த மேட்சை வந்து வின் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஷரை எடுத்துக்காம நம்மளால நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும்னு சொல்லி ரிலாக்ஸாக வந்து விளாண்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இல்லைன்னா வந்து ஆர்சிபிக்கு கஷ்டம் தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆர்சிபி இன்னைக்கு லக்னோவை வீழ்த்தி ஃபர்ஸ்ட் 2 இடத்த தக்க வைப்பாங்களா? இல்லை மும்பை பண்ண மாதிரி பஞ்சாப் கிட்ட கோட்டை விட்ட மாதிரி இன்னைக்கு ஆர்சிபியும் லக்னோ கிட்ட கோட்டை விடுவாங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.